ஐடென்டிஃபிகேஷன் போட்டு அப்படியே என்ட்ரி ஆகிக்கும்.
Hi friends, welcome to RR ஸ்கூட்டி ட்ரைனிங். அப்போ நம்ம ஸ்டூடெண்டோட ஒரு மெயின் ரோட் ப்ராக்டிஸ், ஓகேவா?
ஆ போகலாம்.
லோக்கல் ரோட்ஸ் எல்லாம் நல்லாவே ஓட்டுவாங்க. மெயின் ரோட்ல போக மட்டும் கொஞ்சம் பயம், ஓகேவா? அப்போ நம்ம ரோட் கிளாஸஸ் நடந்துட்டு இருக்கு. இப்போ மெயின் ரோட்ல நீங்கள் ரூல்ஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணாலே போதும், ஓகேவா? இந்த மாதிரி ஒரு ரோடு, இப்போ ஒரு ரயில்வே க்ரோஸ் ஒன்று வரப்போகுது, அதை நம்ம கிராஸ் பண்ணி அந்த பக்கம் போக போகிறோம். அப்போ என்னென்ன சிக்னல்ஸ் இருக்கு? இதுக்கு முன்னாடி ஒரு ரயில்வே கிராஸ் வரப்போகுதுங்கிறதுக்காண்டி அட்வான்ஸாக ஒரு சில சிக்னல் இருக்கலாம், ஓகேவா? அங்கே ஒரு வேகத்தடைக்கான ஒரு சிக்னல் இருக்கு, லெஃப்ட் சைட் பார்த்துக்கோங்க. ஒரு வேகத்தடை வரப்போகுது, அப்புறம் ஒரு ரயில்வே கிராஸ் வரப்போகுது, அதுக்கான சிம்பிள் எல்லாமே இருக்கு. தெரியுமே, உங்களுக்கு எந்த குழப்பமும் தேவையில்லை. இந்த ரோட்ல ஃபர்ஸ்ட் டைமா போனா கூட நீங்க ஈஸியாவே போயிடலாம். அப்போ இங்கிருந்து ஒரு ரைட் டர்னிங் வரப்போகுது, எல்லாத்துலயுமே போர்டு இருக்கும். இல்லாட்டி தெரியாத ரோட்ல வேகமா போகாதீங்க, ஓகேவா?
இந்த சிம்பிளை பார்த்தியா?
எதுக்கு வர வண்டியை நல்லா கவனிச்சுக்கோங்க.
சிம்பிளை பார்த்தியா? அந்த ஒரு இது, அந்த சின்னம்,
அவங்க ஏதாச்சும் இண்டிகேஷன் போட்டிருக்காங்களா, நம்ம குறுக்க கிராஸ் பண்ண போறாங்களா, இல்ல அந்த பக்கமா கிராஸ் பண்ண போறாங்களா, ஓகேவா? இந்த மாதிரி ஒரு ரோட்ல உங்க வேலை நீங்க கரெக்டா போனாலே போதுமானது. எதுக்கு ஒரு இந்த சின்ன வேன் வருது, அப்புறம் ஒரு பஸ் வரும் இந்த இடத்துல, ஓகேவா?
இந்த டேர்னிங்க்கு ஒரு இது போட்டுருக்காங்களா? ரைட் டேர்ன் பண்றதுக்கா அம்புக்குறி.
வேகத்தடை, ஒரு ரைட் டர்ன் எடுக்கணும்.
லெஃப்ட் சைடு ஓரமாக ஸ்டாப் பண்ணு.
அப்போ கழுகு மாதிரி பார்க்கணும். நான் சொல்றது என்னன்னா, என்னென்ன விஷயங்கள் இருக்கு நம்ம முன்னாடி, அதெல்லாம் பக்காவா பார்த்துடணும். மிரர் அப்சர்வேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம் மெயின் ரோட்ல போடும்போது, ஓகேவா?
போட்டுருக்காங்களா? போட்டாங்க.
ஒரு கூட்டமே இல்லாத நேரம் இந்த ரோட்ல போயிட்டு நீங்க என்ன பண்றீங்க, மிரர் அப்சர்வேஷன், ஓகேவா?
அந்த போர்டு போட்டுருப்பாரு, பள்ளி பகுதின்னு போட்டிருக்கா. இந்த
நீங்க முன்னாடி எந்த அளவு பாக்குறீங்களோ, சில பேருக்கு பின்னாடி வந்து ஒரு வண்டி கிராஸ் ஆகி போனாலே கை காலெல்லாம் நடுங்கிடுவாங்க.
ரெண்டு குட்டி பசங்க
அது ஏன் வருதுன்னா, பின்னாடி வர்ற வண்டியை நீங்க மிரர்ல பார்க்கல, அதனாலதான் உங்களுக்கு அந்த பயமே வருது.
போகலாம். அப்போ அதெல்லாம் அப்படி அந்த மாதிரி போர்டெல்லாம் நம்ம கவனிக்கணும். ஓகேவா?
அப்ப பின்னாடி யார் வர்றாங்கிற தெளிவு நமக்கு இருக்கணும். அவங்க எந்த நேரம் வேணா நம்மளை கிராஸ் பண்ணி போகலாம், ஓகேவா? அப்படி அது தெரிஞ்சுச்சுன்னா உங்களுக்கு இந்த பயமே வராது.
போகலாம்.
ஒரு பஸ் கிராஸ் ஆகி போயிருச்சு, அதுக்கப்புறம் ஒரு லாரி வருது, லாரியை பாருங்க, ஓகேவா? அவர் ஏன் இண்டிகேஷன் எதுவும் போட்டுருக்காரா, இந்த பக்கம் குறுக்கால வர போறாங்களா, அதெல்லாம் முன்னாடி தெரிஞ்சு வச்சா உங்களுக்கு இந்த பயமே வராது. நம்ம இந்த ஒரு லெஃப்ட் ரைட் டர்னிங் போறதுக்காக ஒரு இண்டிகேஷன் இருந்துச்சு, ஒரு சிக்னல் இருந்துச்சு.
இப்போ நம்ம லெஃப்ட் திரும்ப போகிறோம். ஓகேவா?
இந்த இருந்து நம்ம லெஃப்ட் போக போறோம்.
அப்போ நீ லெஃப்ட் சைடே இது பண்ணிக்கோ.
அப்ப சென்டரா போகக்கூடாது, நம்ம ஸ்ட்ரைட்டா போறதா இருந்தா சென்டர், ஓகேவா?
ஸ்ட்ரைட்டாக போகிறதா இருந்தால் கொஞ்சம் நடுக்குள்ள இல்லாட்டி அந்த சைடு போயிடணும்.
ரைட் டேர்ன் பண்ண போறதா இருந்தா ரைட்டு க்ளோஸ் போய்க்கோங்க.
ஓகேவா?
இந்த இது நம்ம லெஃப்ட் தான் எடுக்க போறோம்.
இப்போ நம்ம லெஃப்ட் சைடு தான் திரும்ப போகிறோம். ஓகேவா? லெஃப்ட் சைடு போட்டு
அப்ப நம்ம லெஃப்டே வந்தாச்சு. இன்னொரு பஸ்ஸோ லாரியை நம்மளை கிராஸ் பண்ணி போனாலும் நமக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. நம்ம வேல நம்ம பாட்டு போயிட்டே இருக்க போறோம். அப்போ ரோட் ஃப்ளோன்னு ஒன்று இருக்குது, சரியா?
லெஃப்ட் க்ளோஸாக எடு.
அதை பத்தி தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ரோட் ஃப்ளோவை பத்தி நான் இன்னொரு வீடியோ தெளிவா பண்றேன், ஓகேவா?
மெதுவாக போகணும். இந்த ரோடு சறுக்கும். அந்த மண் நான் சொன்னேன், மண்ணு கிடக்குன்னு சொன்னேன்னா இந்த ரோடு ஃபுல்லாகவே சிதறா இந்த மாதிரி தான் இருக்கும்.
லெஃப்ட் ஹேண்ட் எடுத்தாச்சு, ஒன் வே மாதிரி தான், டபுள் ரோடு தான். இந்த ரோட்ல நமக்கு எதுக்கு எந்த வண்டியுமே வரப்போறது இல்லை.
இந்த கிடக்கு அந்த ரோடெல்லாம் பிரேக் அடிச்சா வண்டி நிற்கவே நிற்காது.
ஆனா கிராஸ் பண்ணுவாங்க, அப்பப்ப கவனிச்சு தான் போகணும்.
கொஞ்சம் இந்த ரோட்டில் போனால் கொஞ்சம் ஓகேவா?
நம்ம ஃபுல்லா சிட்டில தான் டிரைவ் பண்றோம். அப்ப ஒரு 30-40க்கு மேல போறது அட்வைசபிள் கிடையாது.
அப்போ அதை நம்ம கவனமாக இருக்கும். மிரர் பாருங்க, யாராச்சும்
மேக்ஸிமம் ஒரு 30 போறது உங்க சேஃப். நீங்க சொல்ற அளவுக்கு வண்டியை நிப்பாட்டிக்கலாம், பயப்பட தேவையில்லை, ஓகேவா? இன்னும் நிறைய விஷயங்கள் பார்க்கலாம், ஓகேவா? நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். Bye, thank you.
இந்த ரோடு.